தென் Chennai தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் Tamilisai Soundarajan தனது முதல் பிரச்சாரத்தை Chennai கோயம்பேடு சிவன் கோயிலிலிருந்து தொடங்கியுள்ளார். இதுகுறித்து கூடுதல் தகவல்களை செய்தியாளர் லிபிகா வழங்க கேட்கலாம். லிபிகா, பிரச்சாரம் எந்த கட்டத்தில் இருக்கிறது? தொண்டர்கள் வருகை எப்படி இருக்கிறது?
வணக்கம் பூர்ணிமா. தமிழகம் மற்றும் புதுவையில் தற்போது ஒரே கட்டமாக வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தலானது நடைபெற இருக்கின்றது. தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் புதுச்சேரி ஒரு தொகுதி என மொத்தமாக நாற்பது தொகுதிகளில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலானது அடுத்த மாதம் பத்தொன்பதாம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் இதற்காக கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள் தற்போது அந்த பிரச்சாரத்தை தொடங்கி இருக்கிறார்கள். அந்த வகையில் பாரதிய ஜனதா கட்சியின் தென் Chennai யில் போட்டியிடக்கூடிய Tamilisai Soundarajan அவர்கள் தனது பிரச்சாரத்தை முதல் பிரச்சாரத்தை கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய சிவன் கோவில் தெருவில் இருந்து தற்போது தொடங்கி இருக்கிறார். தொடர்ச்சியாக இன்று காலை பல்வேறு இடங்களுக்கு அவர் வாகனங்களை திறந்தவெளி வாகனத்தில் சென்று தனது பிரச்சாரத்தை தொடங்க இருக்கின்றார். சுமார் தென் Chennai யை பொறுத்தவரை இருபது லட்சத்தி ஏழாயிரத்தி எண்ணூத்தி பதினாறு வாக்காளர்கள் உள்ளனர். இதில் பத்து லட்சத்தி பதிமூணாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி இரண்டு பெண்களும் ஒன்பது லட்சத்தி தொண்ணூத்தி ஐயாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூறு ஆண்களும் நானூத்தி ஐம்பத்தி நான்கு திருநங்கைகளும் மொத்தமாக இருபது லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் தென் Chennai யில் இருந்து வருகிறார்கள். தென் Chennai யில் ஏற்கனவே பல்வேறு திமுக, அதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சியினரும் பிரச்சாரத்தை தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில் தனது முதல் பிரச்சாரத்தை இன்றைய தினம் பாரதிய ஜனதா கட்சியின் Tamilisai Soundarajan வேட்பாளராக நிற்கக்கூடிய Tamilisai Soundarajan அவர்கள் தற்போது பிரச்சாரத்தை தொடங்கி இருக்கிறார். சிவன் கோயில் தெருவிலிருந்து தொடங்கிய தனது முதல் பிரச்சாரத்தை திறந்தவெளி வாகனத்தில் நின்று அருகில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு கைகூப்பி தனது வாக்குகளை சேகரித்து வரக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போன்று கூட்டணி கட்சி சார்ந்த தொண்டர்களும் நிர்வாகிகளும் இந்த பிரச்சாரத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக மாடிகளில் இருந்தும் தனது தொண்டர்கள் வந்துட்டு அதை காட்டக்கூடிய கைகூட்டி காட்டக்கூடியதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆஹ் தாமரை சின்னத்தில் வாக்கு சேகரித்து தனது முதல் பிரச்சாரத்தை தொடங்கி இருக்கக்கூடியவர் அடுத்த மாதம் நடைபெறும் தேர்தலில் கலந்து கொள்ள என்பதற்காக அனைவருக்கும் தனது கைகூப்பி தனது பிரச்சாரத்தை தொடங்கி இருக்கிறார். மேலத்தாளங்கள் முழங்க திறந்தவெளி வாகனத்தில் நின்றபடி தாமரை சின்னத்தில் ஓட்டு போட சொல்லி அனைத்து ஆஹ் பொதுமக்களையும் தனது வாக்கை சேகரித்து வரக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த ஆஹ் இதில் பொதுமக்களிடம் தொண்டு பிரச்சாரங்கள் கொடுத்து ஆஹ் நிர்வாகிகளும் தொண்டர்களும் தற்போது அந்த பிரச்சாரத்தை கேட்டறிந்து வரக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி லிபிகா.